இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா என்று செய்து காமிக்க இருக்கிற ஆசனம் வீரபத்ராசனம். வீரபத்ராசனம் 2 சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது ஒரு 20 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்று செய்து முடித்த பிறகு வீரபத்ராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு இடைவெளியில் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய சிறப்பான பலன்களையும் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முடிந்த பிறகு கருத்து கண்ணாயிரம் இறுதி பகுதிக்கு வந்த பிறகு சில கருத்துக்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது உடலழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு வீரபத்ராசனம் ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். இப்போது உடல் இலக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசனம் நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இப்படி நின்றுட்டு 1 2 3 4 5 1 2 3 4 5. இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். நல்லா ஒரு காலை நல்லா பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டு கையை ரெண்டுத்தையும் அப்படி முன்பட்டி நிலையை வச்சுக்கிட்டு அடுத்த காலை நேராக தூக்கணும். ஆசன நிலைக்கு வந்துவிட்டோம்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஆர்ஜே. கண்களை எப்படி மூச்சு தியானம் பண்ணுங்கள்.
ஓய்வு. இரண்டு கைகள் சின்முத்திரை வைத்துக்கொண்டு இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம். மிகவும் பலனுள்ள பலன்களை பார்க்க இருக்கிறோம்.
நன்றி. தினமும் ஒரு பழம் சொல்கிறத பற்றி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கோம். எதையாவது ஒரு பழத்தை சொல்கிறோம் அப்படிங்கிற மாரி இல்லாமல் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாரியும் ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட ஆசை. இப்போ ஏன் அந்த பழத்தை பற்றிலாம் சொல்கிறோம், பழத்தின் பலன்கள் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் செய்ய தான் நம்ம செய்ய செய்ய தான் நமக்கு வந்து ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு பிள்ளைக்கு ஆனாவனா சொல்லித்தரோன்னா ஃபஸ்ட்டு அந்த ஆனாவனா இப்போ சின்ன வயசில் கற்றுத்துருப்பீங்க, நினைவாற்றல் எப்போ கடைசி வரைக்கும் போகும். அப்போது ஏன் அந்த ஆனா ஆவண்ணா அப்படின்னா ஆனாவிலேருந்து 12 எழுத்து, அக்கா சேர்த்து 13 எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லித்தரோம் இல்லைங்களா? நினைவாற்றல் அதிகப்படுத்தி வரோம் அந்த இடத்துல. உலகிலே சிறந்த மொழி தமிழ் மொழின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா நாடுமே ஒத்துக்குது அந்த விஷயங்களை. ஏன் அப்படின்னா அதுதான் ஒரு அழுகும்போது சொல்லக்கூடிய விஷயம் கூட தமிழில் அந்த ஓசையோடு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு இசையாகவும் மொழியாகவும் அதை உள்ளதை இசை அண்ட் மொழி ஒரு உணர்வு அப்படியே உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுது இந்த தமிழ் மொழி. சரி, தினம் ஒரு பழம், தினைக்கும் ஒரு பழத்தை பற்றி சொல்கிறோம். அந்த பழம் ஏன் என்ன பலன் தருது அப்படிங்கிறத பற்றி தினமும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் தினம் ஒரு யோகாங்கன்னு போட்டு உலக அளவில் பேர் படுற அளவுக்கு, அதாவது யூடியூப்பில் பிரபலமாகலை, மற்றவங்க அதை பார்க்கல அப்படிலாம் இல்லாமல் எங்கள் மனசுக்கு ஒரு கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு 365 நாள் அந்த வீடியோ போட்டுடணும், யோகாசனங்களை கொண்டு போய் சேர்த்துடணும், ஒரு 365 வீடியோவை யோகாவை போட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிற மனநிலையை உண்டு பண்ணவர் நம்ம கோதண்டராமன் ஐயா அவர்கள். குருஜின்னு சொல்லுவோம் அவரை, கோதண்டராமன் குருஜி அவர்கள். அவர்கள் தான் அந்த அவருக்கு இயற்கையாக குருஜின்னு வச்சுருக்கோம். அவர் ஐயப்பன் கோயில் அதிகமாக போவார், அதனால் குருஜின்னு வச்சுருக்கோம். அவர் இயல்பாகவும் யோகாசனங்களும் நல்லா சிறப்பாக செய்யக்கூடிய மனிதர். நம்ம ஆர்ஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக எந்த ஆசனமும் ஒரு ரோபோட்டிக் மாரி, இப்போ பார்த்தீங்களா ஒரு குச்சி மேலே நிற்கிறான் பாரியா அப்படிங்கிற மாரி ஒரு குச்சியில் நிற்கிற மாரி ஒரே ஒரு ஒத்த காலில் ஒரு அடைய ஒரு டீ மாரி போட்டிருந்தார். ஒரு டீ அப்படி ஒரு டீயை அழகாக போட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு குச்சி டீ போடுவோம் இல்லைங்களா, அந்த டீயை அழகாக பண்ணியிருந்தார். ஆங்கிலத்தில் டீ அழகாக எப்படி போட்டிருந்தார் பாருங்கள், அருமையாக இருக்கும். அவர் அடுத்தது நிற்கிற நீங்கள் ஒரு தடவை கவனித்து பாருங்கள். நான் சொன்ன பிறகு அதை அந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள், டீ மாரி இருக்கும் அவர் நிற்கிறது. ஒரு ரோபோ எப்படி நிறுத்தணும்னா அப்படி நிற்பாரோ அந்த அளவுக்கு அப்படியே 1 இன்ச்சு 2 இன்ச் 3 இன்ச் அப்படிங்கிற டக்குன்னு அப்படியே பொறுமையாக போவார். மற்றவங்கெல்லாம் பயந்துட்டு டக்குன்னு தூக்கி நிறுத்திடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக செய்யக்கூடிய ஆசனங்களை நிதானமாக செய்வார். மனநிலையை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தியானத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தியானத்தில் உட்காந்துருப்பார். ஒரு ஆசனம் முடிஞ்ச பிறகு தியானத்தில் உட்காந்துருப்பார், நல்லா கவனிப்பார். ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனித்து காதில் வாங்கி உணர்வுபூர்வமாக இருப்பார் எந்த விஷயமும். அதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி ஆகிறோம். அவரோட நாங்கள் இந்த பயணங்களில் யோகாசனம் அவர் தொழில்நுட்ப ரீதியாக அவரோட வேலை செய்கிறனால மிக சந்தோஷப்படுறோம். அவரோட விஷயங்களில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம் அவரோட இது பண்ணும்போது. இப்போ அவர் விவசாயம் பார்க்குறாரு, மிகவும் சந்தோஷம் அதுலேருந்து. சரி, இன்றைக்கி இந்த மாதுளம்பழத்தை பற்றி மறுபடியும் ஒரு தடவை சொல்லிவிடுவோங்கிற மனநிலை தான். மாதுளம்பழம் காசம், சீதபேதி, சிறுநீரக போக்குது, ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. மாதுளம்பழம் காசம், சீதபேதி, சிறுநீரக கோளாறுல போக்குது, ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. அதோடு சேர்த்து இந்த பப்பாளி பழத்தை பற்றி சொல்லுவோம். நல்ல மலமிளக்கி செரிமான சக்தியை கூட்டுகிறது. நீரிழிவு, இந்த நீரிழிவு, நரம்பு தளர்ச்சி, பசியின்மை, மலச்சிக்கல், கல்லீரல் வீக்கம், இரத்த சோகை ஆகியவற்றை நல்ல குணம் தரும். இது ஏன் இப்போ இந்த ரெண்டுத்தையும் சொல்கிறோன்னா, இந்த வெயில் காலத்தில் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய பழங்களில் பப்பாளியும் ஒன்று. இந்த பப்பாளி, மாம்பழம், மாதுளை இதெல்லாம் சிறந்த பழங்கள். அதாவது எளிமையாக போகிற இதுக்கு நிறைய கிடைக்கிது. அதனால் அந்த பழத்தை பற்றி நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். சரி, இப்போ ஆர்ஜே வேறு நல்லா வெயிலில் உட்கார வச்சுருக்கோம் இன்றைக்கி. ரொம்ப கொஞ்சம் முன்னாடி வேணால் வந்துக்கோங்க ஆர்ஜே. கொஞ்சம் வெயில் படுதுன்னா கொஞ்சம் முன்னாடி லைட்டாக முன்னாடி வாங்க, இல்லை பின்னாடி போய்க்கிங்க. எழுந்திரிச்சு வேணால் நின்றுங்க, எழுந்திரிச்சு இன்னும் ஒரு வாரமாக நின்றுங்க. ஏன்னா நீங்கள் வந்து தியானம் முடிச்சோ இது பண்ணிக்கிங்க, ஒரு வாரமாக நின்றுங்க. மழை அப்படி வந்து கொஞ்சம் முன்னாடி வேணாலும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம். அப்படி வந்துக்குங்க, அதுக்காக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நவுந்து போய் மறுபடியும் செய்யும்போது நவுந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உட்காருங்க. வெயிலில் நிறைய வெயிலில் உட்கார வச்சுருவாங்க ஆர்ஜே. இப்போ உட்காந்துருக்க இடம் பார்த்திங்கன்னா ஒரு செடி, எங்கள் சோலையில் பூக்கக்கூடிய செடியை ஒரு பூச்சோலை கீழே அதை வியூ பண்ணுங்கிறத அதை காட்டியிருக்கோம்.
நல்லா வச்சிருக்கோம்.
அந்த விஷயத்துக்காக தான் அது பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, அவரை நாங்கள் காட்டிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்ஜே அவர்கள் மூஞ்ச வந்து மறுபடியும் ஒன்றும் ஃபுல்லாக காட்டிடுறோம். ரெண்டு செடிக்கும் கீழே அவர் வச்சார். ரைட்டு, ஓகே, உட்கார வச்சுருக்கோம். ரைட்டு. இப்போ இந்த பழம் மாதுளம்பழம் வந்து காசம், சீதபேதி, சிறுநீரக கோளாறு போக்குகிறது, ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. பப்பாளி நல்ல மலமிளக்கியாக செரிமான சக்தி கூட்டுகிறது. நீரிழிவு, நரம்பு தளர்ச்சி, பசியின்மை, மலச்சிக்கல், கல்லீரல் வீக்கம், இரத்த சோகை ஆகியவற்றை நல்ல குணம் தருகிறது. தோல் நோய் இருக்குது அப்படின்னா, தோல்லாம் நோய் வருதுன்னா இந்த பழத்தை சாப்பிடுங்க, பப்பாளியை சாப்பிடுங்க, சரியாயிடும். பல்வலி, இந்த பப்பாளியிலேருந்து பல்வலி வந்துச்சுன்னா பல்வலி வர்ற இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு வைக்கணும். வேறு எங்கேயாச்சும் பட்டுச்சுன்னா புண்ணாயிடும், காய ஆறிடும். இருந்தாலும் புண்ணு ஆறிடும், இருந்தாலும் பழாமல் அந்தளவுக்கு வச்சுருங்க. ஏன்னா எரியும், புண்ணு வந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கரெக்டாக பப்பாளியில் பல் வலிக்குதுன்னா பப்பாளி பழம் பிச்சு கையில் நல்லா வச்சுக்கிட்டு எந்த இடத்துல பல்லு வலிக்குதோ அந்த இடத்துல கொண்டு வைங்க. அந்த இடத்துல உள்ள கிருமியை ஈஸியாக காலி பண்ணிடும். அதான் செய்யுது அந்த விஷயத்தை. சரி, மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த வீரபத்ராசனத்தை உங்கள் ஆர்ஜே அவர்கள் சொல்லி இடையில ஒரு சின்ன கருத்துக்களையும் அவருக்கு பகிர்றதா சொல்லியிருக்காரு ஆர்ஜே அவர்கள். இன்றைக்கி அவரோட கருத்தை நம்ம பார்த்துடலாம். என்ன கருத்து சொல்கிறாருங்கிறத நம்ம பார்த்துடலாம். இடையில ஒரு கருத்து சொல்கிறேன்னு இருக்கார். இந்த கருத்தை அவர் வாயிலேருந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவர் உட்கார வச்சிருக்க நெல்லுக்காக ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்க, மறுபடியும் செய்யும்போது கொஞ்சம் மாற்றி உட்காந்துப்பார். பார்த்து.
4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. நன்றி ஆர்ஜே. கண்களை மூடி மூச்சு தியானம்.
கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். மூச்சை நன்றாக இழுத்து மெதுவாக விட வேண்டும்.
அது அப்படியே கொஞ்சம் நான் வந்து இந்த பக்கம் உட்காந்து வெயில் எல்லாம் நான் வந்து உட்காந்துக்கிட்டு மூச்சு தியானம்.
5 முறை.
இன்னும் கொஞ்சம் நான் வந்து உட்காந்து, இன்னும் நான் வந்து உட்காந்து, அப்படி உட்காந்து உடம்பு வெயில் இல்லாமல் இருக்குது.
வீரபத்ராசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். வீரபத்ராசனம் செய்வதனால் நல்லா நின்றுக்கிட்டு காலை தூக்குறோம். அதனால் கை கால்கள் வலுவடைகின்றன. நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ உதவுகின்றன. முதுகுத்தண்டு நெகிழ் தன்மை அடைந்து முதுகுத்தண்டு பலமடைகின்றன. தைராய்டு பிரச்சனை நீக்கப்படுகின்றன. மனநிலை ஒருநிலை அடைந்து தியானத்துக்கு ஏற்ற ஆசனமாக இந்த ஆசனம் கருதப்படுகின்றன. உடம்பில் உள்ள இரத்த ஓட்டம் அனைத்தும் சீரடைகின்றன. வீரபத்ராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை இப்பொழுது பார்த்து தெரிந்து கொண்டோம். நாங்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆசனம் வந்து 365 நாள் தொடர்ந்து உங்களுக்கு ஆசனம் வழங்க இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எந்த இதுவுமே கொடுக்குறது, நம்ம வந்து காலைல எழுந்த உடனே பசங்களாம் லேட்டாக தான் எழுந்திருக்கிறாங்க. நைட்டு தான் மொபைல்லாம் எடுத்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் காலைல எழுந்த உடனே நம்ம உடனே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறோம். முடிஞ்சளவு, ஏன்னா இப்போ வந்து லீவு நாளில் வீட்டில் தான் இருக்கீங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்னா முடிஞ்சளவு நல்லா மாஸ்டரை பார்த்து அவங்கள்ட்ட சேர்த்து விட்டு சின்ன சின்ன எளிமையான ஆசனம்லாம் கற்றுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து கல்வியில் சிறந்த விளங்குறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதுமாரி விளையாட்டுத்துறையிலலாம் சிறந்து விளங்கணும்னா ஆசனம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா விளையாட்டுத்துறையில் வந்து எவ்வளோ தான் நம்ம நல்ல திறமையான ஆளாக இருந்தாலும் கூட இந்த மனதளவில் வந்து நம்ம உடம்பு நல்லா ஒரு நிலையில் வச்சுக்கணும்னா இந்த ஆசனம்லாம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனால் முடிஞ்சளவு ஆசனம்லாம் நம்ம பசங்கள்லாம் கற்றுக் கொடுங்க. ஏன்னா நம்ம மருத்துவ செலவெல்லாம் குறைக்கிறதுக்கு ஆசனம் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் நம்ம தொடர்ந்து ஆசனம்லாம் நம்ம பயிற்சிலாம் பண்ணிக்கிட்டு நல்லா ஆரோக்கியமான பழம், காய்கறிகள், முளைகட்டிய தானியங்கள் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இந்த சிப்ஸு அதுமாரி ஐட்டம்லாம் குறைச்சிக்கிட்டு இந்த கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய் அதுமாரி உணவெல்லாம் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா, தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சின்ன வயசு பசங்களாம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ஸ்கூலுக்கெலாம் லீவ் போடாமல் தொடர்ந்து போகலாம். அதுமாரி விளையாட்டிலும் சிறந்து விளங்கலாம். எந்த துறையிலும் சிறந்து விளங்கினோம்னா அதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து ஆசனம் தான். அதனால் தொடர்ந்து, ஏன்னா மற்ற பயிற்சியெலாம் நம்ம செய்கிறோம், உடம்புலாம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்ம மனதளவில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னா அதற்கு மிக முக்கிய பங்கு வந்து ஆசனம் மட்டுமே. அதனால் தொடர்ந்து ஆசனம் செய்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் நல்லா ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். மகதி ஸ்ரீயின் தினம் ஒரு யோகா வந்து நம்ம 365 நாள் வழங்க இருக்கிறோம். அதை வந்து தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நாங்கள் ஆசனம் மட்டும் சொல்லித் தரதில்ல, ஆசனம் மட்டும் சொல்லித்தரோம், பழம் பற்றிய தகவல்கள் சொல்லித்தரோம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கடைசியாக இறுதியில் சொல்லித்தரோம். அதனால் முடிஞ்சளவு பார்த்து வந்து பயன்பெறணும். ஏன்னா இது வந்து ஒரு ஆரோக்கியமான நிகழ்ச்சி தான் இது. ஏன்னா வந்து நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் போடலை. நாங்கள் அது இன்னொன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம். சிரிப்பு சம்மந்தமான முடிஞ்ச அளவு அது வந்து அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புலாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுறோம். முடிஞ்ச அளவு நாங்கள் தமிழில் தான் உங்களுக்கு ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு நாங்கள் இதில் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோன்னா வேறு பிற மொழியிலையும் ஒளிபரப்பலாங்கிற ஐடியாவில் இருக்கோம். முடிஞ்ச அளவு நீங்கள் தமிழ் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம் அடுத்த முயற்சியில் நாங்கள் இறங்க இருக்கிறோம். இப்பொழுது கருத்து கண்ணாயிரம் சில கருத்துக்களை பார்த்து தெரிந்து கொள்வோம்.
நன்றி ஆர்ஜே. சிறந்த விஷயங்களை சிறப்பாக செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சு காட்டி அதோட பலன்களையும் சொல்லிடுறாரு ஆர்ஜே அவர்கள். இன்றைக்கி நார்த்தம் படத்தை பற்றி வேறு நறுக்குன்னு நார்த்தம் படத்தை பற்றி சொல்லிட்டார். நறுக்கா 4 வார்த்தைங்க அப்படிங்கிற நறுக்கா 4 வார்த்தை நார்த்தம் பழத்தை பற்றி அருமையாக சொல்லியிருந்தார். பலவிதமான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குறோம். எங்களுக்கு ஒரு விருப்பங்க, நான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். அதுதான் அந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கமும் சொல்லுது. இயற்கை மருத்துவ சங்கங்கள் நிறைய விஷயங்களை சொல்ல விஷயங்கள். அப்புறம் இப்போ ஒரு சோகமான விஷயத்தை கேள்விப்பட்டோம். ஒரு ராணிப்பேட்டைங்கிற இதில் ஒரு இடத்துல ஒரு குழந்தை வந்து மலை ஏறும்போது, அப்பா அம்மாவோட மலை ஏறும்போது, ஒரு கோயிலில் மலை ஏறும்போது அந்த குழந்தை வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். அந்த செய்தியை பார்க்கும்போது மன வருத்தம் இருந்துச்சு எனக்கே. இப்போது அந்த சொல்லும்போது உடல்லாம் ஒரு எப்படி அந்த ஒரு விதமான புல்லரிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது கண்ணே கலங்குற அளவுக்கான விஷயம். அதாவது ஒரு குழந்தை பெற்று அதை வளர்த்து அதை நம் கண் முன்னே நம்ம இறக்குறது வந்து மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அந்த அப்பா அம்மாவோட நிலைமை எப்படி இருந்திருக்குங்க யோசிக்கும்போது ரொம்ப கஷ்டம். என்ன விஷயம், ஒரு தெய்வத்து வழிபாடை செய்கிறதுக்காக மலையில், அதாவது இந்த நேரத்தில் வெயில் அதிகம், இந்த வெயிலில் ஏறும்போது அதாவது உடம்புல உள்ள சத்து குறைபாடுகள், அதாவது என்ன விஷயம்னா டீஹைட்ரேஷன் சொல்லுவோம். அதாவது உடலில் வந்து தண்ணி குறைபாடு ஏற்பட்டுரும். என்ன செய்யும், வெயிலில் வந்து உடலில் உள்ள ஈரத்தன்மை எல்லாத்தையும் உறிஞ்சி வெயில் எடுத்துரும். அப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தையோட நிலை வந்து ஏற்பட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டுடுச்சு. மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அந்த குழந்தைகளை உடலில் உமா ஏற்பட்டு உமாமை, அதாவது செயலிழந்துவிட்டது. அதாவது மூளை வந்து பலவிதமான என்ன செய்யும், நம்ம உடலில் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு பாம்பு வருது என்ன செய்வோம், ஓடுவோம், பயப்படுவோம். ஒரு வண்டி நம்ம மேலே ஓடுது ஒதுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்தமாதிரி மூளை என்ன செஞ்சிருச்சு, உடலில் சத்து குறைபாடு ஏற்படும் போது உடல் முழுவதும் அந்த சத்து குறைபாடு, அது பலவிதமான உணர்வுகளை டக்குன்னு இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு உடலை அவனுக்கு அந்த பையனுக்கு சொல்ல தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, தெரியாமல் அந்த குழந்தை வந்து இறந்துட்டான். ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதை இப்போ இடையில அந்த காலம்பரை வர அந்த இரவு நியூஸும் செய்தி சேனல் பார்க்குற என்னோடய வேலையாக இருக்கும். அந்த பார்க்கும்போது இந்த விஷயங்களும் கண்ணில் பட்டுடுச்சு, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சரி, இப்போ இதெல்லாம் இந்த குறைபாடை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு ஒரு இது அதை சொல்லிவிடுவோம் இன்றைக்கி. ஏன்னா இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்போது அதை பற்றியான அவேர்னஸ் உங்களுக்கு உற்பத்தி இது பண்ணணுங்கிறதுக்காக ரைட்டு. இப்போ அவனுக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா, உடனே நல்லா என்ன செஞ்சுருக்கணும், ஃபஸ்ட்டு அந்த பையனுக்கு ஏற்பட்டு ஓமம் ஏற்பட்டு வாந்திலாம் வந்திருக்கு. அப்போ வாந்திலாம் வரும்போது அந்த பையனுக்கு வந்து உடலில் எந்த வித சத்து குறைபாடும் ஏற்பட்டிருக்கும், சத்து இல்லாமல் போயிருக்கும். வாந்திலாம் எடுத்துட்டாங்கன்னா வாந்தியோ வயிற்றாலேயோ போயிடுச்சுன்னா உடலில் வந்து ஏற்கனவே உள்ள சத்தெல்லாம் குறைபாடெல்லாம் குறைஞ்சிருக்கும். அப்போ என்ன செய்யணும், மலையேற போகிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சர்க்கரை தண்ணி கொஞ்சம் வச்சுக்கணும். சர்க்கரையும் அந்த குளுக்கோஸ் பவுடர் எடுத்துக்கணும் கொஞ்சம். மலை ஏற போகிறவங்க எல்லாம் குளுக்கோஸு இந்த சர்க்கரையை கொஞ்சம் நல்லா கையில் எடுத்துக்கணும். அப்புறம் பசியை வந்து உடனே போக்கக்கூடிய கடல மிட்டாய்களை நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் அந்த கடல மிட்டாய் எடுத்துக்கிட்டு கடலை நிறையா வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டு குறையாகவும், அதாவது வெயிட்டு குறைவாகவும் உடலுக்கு சத்தை உடனே ஏற்றக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாது. அதாவது இப்போ கடலை சாப்பிட்றீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பசியே இல்லாமல் ஆக்கிடும், பசித்தன்மையை சுறுசுறுக்கி மூளைக்கு வந்து வேலையை குறைச்சிடும். அப்போ அந்த டக்கு டக்குன்னு இதாகும். அப்போது இந்தமாரி விஷயங்கள்லாம் செய்யுங்க தயவுசெய்து. இந்தமாரி விஷயங்கள்லாம் மலை ஏறுறது நல்ல விஷயந்தான். மலை கோயில் போகிறது நல்ல விஷயந்தான். முடியாதவங்க செய்யாதீங்க, முடிஞ்சவங்க மட்டுமே ஏறுங்க, முடியாதவங்க செய்யாதீங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த நியூஸ் பார்க்கும்போது. அதுக்கான விஷயங்கள் டிப்ஸை கொடுக்கணுங்கிற என்னோடய எண்ணம் வந்து ஒவ்வொரு விஷயமும், அதாவது மலை ஏறும்போது இப்போ எனக்கெல்லாம் மலை ஏறு, நான்லாம் நிறைய நேரம் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், மலை ஏறியிருக்கேன். எனக்கு மற்றவங்களோட நான் வேகமாக ஏறக்கூடிய விஷயங்களை செஞ்சிருவேன். அப்போ என்ன செய்ய, ஏன் அதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அந்த மூச்சு இருக்கு இல்லைங்களா, ஏறும்போதே அந்த மூச்சு பயிற்சியோடு ஏறணும். ஏறும்போதே இறைக்கும் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூச்சை வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கணும். அப்போது அந்த பையன் வந்து மலை ஏறும்போது அவன் நம்ம மூச்சு திணறலோடு ஏறியிருக்கான், நல்லா தெரியுது. அவனுக்கு சொல்ல முடியல, எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அப்போ மலை ஏறும்போது இடையில இடையில உட்காருங்க, கொஞ்சம் குடைகள்லாம் எடுத்துங்க, சின்ன குடைகளாக எடுத்துங்க, வெள்ளை குடைகளாக பார்த்து எடுத்துங்க, கருப்பு குடை இல்லாமல் வெள்ளை குடைகளாக எடுத்துங்க. அது அப்புறம் வந்து பிள்ளைகளை ஏற்றும் போது காலை நேரத்தில் ஒரு 4 மணிக்கு ஏற ஆரம்பிங்க. ஒரு அதிகபட்சமான 8 மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க. பரவாயில்ல ஏற முடியலையா பரவாயில்ல வெயிட் பண்ணுங்கள். அதிகபட்சமான 10 மணிக்கு மேலே மலையை ஏறாதீங்க. தயவு கூர்ந்து சின்ன குழந்தைங்க கண்டிப்பாக ஏறாங்க, பெரியவங்களும் ஏறாதீங்க, முயற்சி பண்ணாதீங்க. அதாவது வெயில் நேரத்தில், ஏன்னா உச்சி வெயில் வந்து இன்றைக்கி வந்து 105 டிகிரி மாநிலம் ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 105 டிகிரிக்கு மேலே இருக்குது. 100 டிகிரிக்கு மேலே ஒரு 15 மாநிலங்கள் ஏற்படுது. அதை ரொம்ப வருத்தமான செய்தி. அப்புறம் தண்ணி பற்றாக்குறையும் இருக்குது. இப்போ மலைகளில் பார்த்திங்கன்னா தண்ணி பற்றாக்குறையில் விலங்குகள் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரியுது. அதனால் நம்ம தான் அதை கொஞ்சம் பாதுகாப்பாகவும் செயல்பட நம்ம தான் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதனால் மலை ஏறும்போது கவனம் அதிகம் தேவைப்படுகிறது. அந்த குழந்தை இறந்தபோது அந்த கேள்விப்பட்டும் போது ரொம்ப ஆத்திரமும் மனவேதனையும் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு கண் முன்னே ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கான விஷயத்தை எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு, ஏன்னா ஒரு அவரை பாருங்கள், அந்த குழந்தைய தூக்கிட்டு அரை மணி நேரம் அந்த மலையிலேருந்து இறங்கியிருக்காங்க. அப்போ மலை ஏறும்போது அனைத்து விதமான பக்குவமான விஷயங்களை, நமக்கான விஷயங்களை எடுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா ஒரு டாக்டர் கிடைக்க மாட்டாங்க, அங்கேருந்து ஒரு மருத்துவருங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்புறம் அந்த பையனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக நல்லா வாயில் வச்சு மூச்சை ஊதிருக்கலாம், நல்லா கொஞ்சம் நெஞ்சு கொஞ்சம் அமுக்கி விட்ருக்கலாம், கை காலை நல்லா தேய்ச்சி விட்ருக்கலாம். கை காலெல்லாம் தேய்க்கும் போது உணர்வுகள், மூளைக்கு நல்ல உணர்வுகள் கிடைக்கும். ஆகா ஹீட் பண்ணி அந்த ரத்தத்தை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துருக்கும் இல்லைங்களா.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சில சில யோகா மாஸ்டர் மற்றவங்களாம் கேளுங்க, நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ இடையில ஏறும்போது அந்த பிரச்சனை ஏற்பட்டால் தெரிஞ்சவங்க உதவி பண்ணுங்க. மலை ஏறும்போது இந்தமாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உதவி பண்ணுங்க. அவங்களோட ஏற்பட்டவங்க எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். ஒருத்தவங்க வந்து பதட்டப்படாதீங்க. பதட்டப்படாமல் நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. இப்போ இந்த மலை ஏறும்போது ஒரு இழப்புகளோட ஏற்படக்கூடாதுங்கிறது எங்கள் எண்ணம். இப்போ கிட்டத்தட்ட இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளையங்கிரி மலைக்கு ஏறி போய் 8 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. அப்போது அவங்களாம் ஏறாதீங்க. ஏன்னா மலை ஏறுறது வந்து நல்ல பயிற்சிகளும் கூட, நல்ல உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை புத்துணர்வு கொடுக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் முடியாதவங்கெல்லாம் இப்போ வெள்ளையங்கிரி மலை ஏறுறீங்க அப்படின்னா முதல் மலை ஏறும்போதே உங்களுக்கு தெரியும், 7 மலையை கடந்து போகணும். மிகப்பெரிய விஷயம். அந்த இருக்க தமிழ்நாட்டில் இருக்க மலையிலே மிகப்பெரிய மலை வந்து வெள்ளையங்கிரி மலை. அந்த மலையெல்லாம் ஏறும்போது மொதல் மலை ஏறும்போதே பரவாயில்ல, சாமியை தரிசிச்சுட்டு கீழே இறங்கிடுங்க, அவ்வளோதான். அதே மேலே ஏற முடியல கடவா எனக்கு இந்த அருளை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் பக்தி உள்ளவங்க கீழே இறங்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஏற முடியாதவங்க தயவுசெய்து கூர்ந்து ஏறணும்னு முயற்சி பண்ணாதீங்க. எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது மனம் பதைக்குது. குழந்தைகள்லாம் ஒரு குழந்தை அவரை தன் அப்பா அம்மா முன்னாடி கண் முன்னே இறக்குறதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அந்தமாரி விஷயங்கள்லாம் செய்யாமல் நல்லா ஓரளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுமாதிரி நண்பர்கள் அழைச்சி போகிறீங்க அப்படின்னா அவரால் முடியுமா அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து நோக்கி இது பண்ணுங்கள். அதுமாதிரி கடலில் ஆற்றுலாம் குளிக்க போகிறீங்க அப்படின்னா அவருக்கு நீச்சல் பயிற்சி தெரியுமா, அதை ஆழத்தை பற்றி கடலை பற்றி நீச்சல் பயிற்சி தெரிஞ்சவங்க, அந்த பசங்களை பற்றி பாதுகாக்க முடியவங்க அவங்களாம் அதுமாரி அழைச்சிட்டு போய் குளிங்க. நன்றி. தினமும் ஒரு இதில் வந்து கருத்து கண்ணாயிரம் பகுதியில் இன்றைக்கு உள்ள பகுதி மூச்சு தியானம் பயிற்சிகள்லாம் செய்ய தெரிஞ்சவங்க மட்டுமே மலை ஏறுங்க. அப்படி மலை ஏறுங்க, வெயிலில் ஏறாதீங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள கருத்து. ஆர்ஜே அவர்கள் இந்த மலை ஏறுறதை பற்றி ஆர்ஜே அவர்கள் கொஞ்சம் அந்த குழந்தைகளுக்கான விஷயங்களை ஏதாவது 1-2 அவருக்கு தெரிஞ்ச கருத்தை, ஏன்னா நிறைய எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்லிட்டேன். ஆர்ஜே அவர்கள் இப்போ மலை ஏறி இந்த ஒரு குழந்தை இறந்துட்டாங்க ஆர்ஜே, அதை பற்றியான விஷயங்களை உங்களால் முடிஞ்ச கருத்துக்களை கொஞ்சம் வெளிப்படுத்திட்டு இறுதி முயற்சிக்கு போயிடலாம், இறுதி கட்டத்துக்கு போயிடலாம்.
இந்த நிகழ்ச்சி இந்த இது நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்டோன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு குழந்த பிறந்து வளர்த்து ஆளாகிறது வந்து பெரிய விஷயம். குழந்த பிறக்கிறதே இந்த காலத்தில் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ணணும்னா 11 மணிக்கு மேலே இந்த வெயிலெல்லாம் அழைச்சிட்டு போகாமல் இருக்கணும். இந்த கோயில் ஃபங்க்ஷன்லாம் சரியான கூட்டமாக இருக்கும். அங்கெல்லாம் நம்ம சின்ன வயசு பசங்கள்லாம் அழைச்சிட்டு போகிறோம். அந்த தவறுலாம் பண்ணாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவு கூட்டத்தில் அழைச்சிட்டு போகாதீங்க. வெயிலில் முடிஞ்ச அளவு வெயிலெலாம் அழைச்சிட்டு போகாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சில விஷயம்லாம் ஆபத்தெல்லாம் ஏற்பட்டுனா நம்மளுக்கு சொல்ல தெரியும், அவங்களெலாம் சொல்ல தெரியாது, எதுவும் சொல்ல தெரியாது. நம்மளுக்கும் அந்த நேரத்தில் திடீர்னு பார்க்குறப்ப பதட்டம் ஆகிடும். நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவு கூட்டமாக அழைச்சிட்டு போங்க. வெளியில் சுற்றுலாலாம் அழைச்சிட்டு போங்க, வேணான்னு சொல்ல. முடிஞ்ச அளவு எந்தெந்த இடம் கூட்டமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்தந்த இடம்லாம் தவிர்த்துக்கலாம். அந்த கோயில் விசேஷம் அதுமாரி இடம்லாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுமாரி இடத்த முடிஞ்ச அளவு அழைச்சிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவு இந்த சின்ன வயசு பசங்கள்லாம் இந்த மூச்சு பயிற்சி, தியானம், இந்த எளிமை பயிற்சி முடிஞ்ச அளவு அந்த சின்ன வயசு எல்லாம் கொஞ்சம் புரியாது. அதுக்கும் சின்ன சிறிய சிறிய இலை பயிற்சிலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கொடுத்து வந்தால் கூட அந்த குழந்தைக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்காது. முடிஞ்ச அளவு காப்பாற்றி வந்துருக்கலாம். அதான் முடிஞ்ச அளவு குழந்தைக்கெல்லாம் ஆசனம், இந்தமாரி பயிற்சி, பிராணாயாமம் அதெல்லாம் முடிஞ்ச அளவு கற்றுக் கொடுத்தீங்கன்னா இதுமாரி பிரச்சனைலாம் இருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். முடிஞ்சளவு பசங்கள்லாம் நல்லா வெளியில் வந்து கூட்டு போகிறப்ப ஜாக்கிரதையாக நம்ம சாலையோரெல்லாம் கூட்டு போனால் முடிஞ்சளவு நம்ம சில பேர்லாம் என்ன பண்ணுவோம், ரைட் சைடில் பசங்களை விட்டுட்டு நம்ம வந்து லெஃப்ட்டில் போவோம். அது இல்லாமல் அதுமாரிலாம் இல்லாமல் நம்ம பசங்களை வந்து லெஃப்ட்டில் இடது பக்கம் விட்டுட்டு நம்ம ரைட் சைடில் போய் சின்ன சின்ன விஷயந்தான். அடைஞ்சது சில பேர்லாம் இந்த படியெலாம் ஏறுவாங்க. சில சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் தூரம் நானே படி ஏறுறேன்ட்டு ஓடி போய் வரும். முடிஞ்ச அளவு தொடர்ந்து விடாமல், ஏன்னா அவங்க தொடர்ந்து படியெலாம் ஏறினாங்கன்னா இறைக்க ஆரம்பிச்சிடும். இந்த இதுமாரி இந்த பையனுக்கு நடந்த மாரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு நல்லா பாதுகாப்பாக குழந்தைங்களாம் வச்சு, ஏன்னா குழந்த பிறக்கிறது வந்து பெரிய விஷயம். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவு யாரையும் நம்பாமல் நம்மளே முடிஞ்ச அளவு நம்மக்கிட்ட இருந்து மிகவும் ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட மட்டும்தான் நம்ம குழந்தையெல்லாம் ஒப்படைக்கணும். பாக்கி புதுசாக சில பேர்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்டலாம் முடிஞ்ச அளவு பசங்களாம் அனுப்பாமல் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சந்திப்போம்.